தமிழ்நாட்டில் பிறக்கிற எல்லா குழந்தைகளையும் சரியான விதத்தில் பிறப்புச் சான்றிதழ்களை தருவதற்கான வெப்சைட் தான் வந்து இந்த சிஆர்எஸ்டிஎன் டாட் ஓஆர்ஜிங்கிறது. இங்கே பிறப்பு இறப்பு பதிவுகளை வந்து இங்கே தான் தரவிட்டுருக்காங்க. இதில் வந்தீங்க அப்படின்னா இதோட லிங்கை வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். சிஆர்எஸ்டிஎன் டாட் ஓஆர்ஜின்னு வந்துட்டீங்க அப்படின்னா இங்கே பார்த்தீங்க அப்படின்னா சர்டிஃபிகேட் டவுன்லோட்ஸ்னு இருக்குது, பர்த் டெத் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. இப்போ நம்ம பர்த் சர்டிஃபிகேட்டை டவுன்லோட் பண்ண போகிறோம். ஸோ அதை கிளிக் பண்ணதுக்கப்புறம் இந்த மாதிரி உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் வேணும். ஸோ பர்த் சர்டிஃபிகேட்டை டவுன்லோட் பண்ணுறதுக்கு நம்மளுக்கு தேவையான பேசிக் இன்ஃபர்மேஷன் என்ன, குழந்தை மேலா ஃபீமேலா, என்ன டிஸ்ட்ரிக்டில் பிறந்துச்சு, எந்த ஹாஸ்பிட்டலில் பிறந்துச்சு, எந்த தேதியில் பிறந்துச்சு அப்படிங்கிற இன்ஃபர்மேஷனை ஃபீட் பண்ணால் போதும், நம்மளுக்கு டூ தௌசண்ட் எயிட்டீனுக்கு மேலே பிறந்த குழந்தைங்க டேட்டாஸ் எல்லாமே பர்த் சர்டிஃபிகேட் எல்லாமே ஈஸியாக டவுன்லோட் பண்ணிக்கலாம். Example, we are searching for an female child, ஏதோ ஒரு டிஸ்ட்ரிக்ட் செலக்ட் பண்ணிக்கோங்க. இங்கே நான் கோயம்புத்தூர்னு செலக்ட் பண்ணிக்கிறேங்க. ஏதோ ஒரு ஹாஸ்பிட்டல் செலக்ட் பண்ணிக்கோங்க. Government hospital Coimbatore medical college அப்படியே செலக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ டேட் அது செலக்ட் ஒன் மார்ச். ஒரு ஃபோன் நம்பர் கொடுத்துட்டீங்க அப்படின்னா ஒரு கேப்சாவை வெரிஃபை பண்ண சொல்லும். இங்கே ஓடிபி எல்லாம் தேவைப்படாது, உங்களுக்கு கேப்சா வெரிஃபிகேஷன் மட்டும்தான். அதை நீங்கள் ஈஸியாக பண்ணிக்கலாம். இதெல்லாமே கொடுத்துட்டு வியூ அப்படிங்கிறத கிளிக் பண்ணிங்க அப்படின்னா அந்த தேதியில் அந்த ஹாஸ்பிட்டலில் பிறந்த எல்லா குழந்தைகளோட நேமும் வரும். அதில் வந்து நீங்கள் இந்த ரெஜிஸ்டர் நம்பர் கீழே ரெஜிஸ்டர் நம்பர் பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு ஹைப்பர் லிங்க் இருக்கிற மாதிரி இருக்குது. அதை கிளிக் பண்ணிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வந்து பர்த் சர்டிஃபிகேட் இது மாதிரி டவுன்லோட் ஆயிரும். ஸோ இது ஈஸியாக நீங்கள் வந்து சேவ் ஆஸ் கொடுத்து பிடிஎஃபாக நீங்கள் கொடுத்துக்கலாம். இல்லைன்னா கண்ட்ரோல் பி கொடுத்தீங்கன்னா பிரிண்ட் ஆயிரும். அது சேவ் ஆஸ் பிடிஎஃப் கொடுத்தீங்க அப்படின்னா நீங்கள் ஈஸியாக வந்து நீங்கள் பிடிஎஃபாக சேவ் பண்ணிக்கலாம். That's all. இதே மாதிரி நீங்கள் how to two அப்படிங்கிறத வேரியஸ் டைப் ஆஃப் சர்டிஃபிகேட்ஸை தமிழ்நாட்டில் எப்படி டவுன்லோட் பண்ணலாங்கிற விரிவான காணொலியை நம்ம தொடர்ந்து நம்ம சேனலை ஒளிபரப்ப போகிறோம். யாருக்காச்சும் இந்த இன்ஃபர்மேஷன் தேவைப்படுத்துனா இந்த இன்ஃபர்மேஷனை வீடியோவாக அவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நன்றி, வணக்கம்.